இப்போது நம்ம சுடிதார் எப்படி தைக்கிறோன்னு பார்ப்போம். இதில் சின்ன சின்ன டிப்ஸுகள் நிறைய உங்களுக்கு இருக்கும், அதை கவனமாக பாருங்கள். புதுசாக தைக்கிறவங்களுக்கு இதில் நிறையா டிப்ஸு கிடைக்கும். சுடிதார் வந்து லைனிங் துணிக்கு மேலே சுடிதார் டாப்பை வெட்டினதை ரெண்டையும் இப்படி சேர்த்து வச்சுட்டு திரும்ப கழுத்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா உள்ள ஒரு கேன்வாஸ் கொடுத்துக்கணும். அடியில் கொடுத்துட்டு திரும்ப கேன்வாஸ் கொடுக்கும்போது வந்து ரெண்டு சைடும் கழுத்து வெட்டியிருக்க அளவில் இருந்து ஒவ்வொரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா அங்கேயும் இங்கேயும் எல்லா இடத்துலையும் இருக்கணும். இருக்கிற மாதிரி பார்த்து நம்ம அந்த கழுத்தை தைச்சி எடுத்துடணும். எடுத்துட்டு நடுவில் வெட்டாமல் இருக்கிற அந்த லைனிங் கிளாத் அளவுக்கு அதை வெட்டி கட் பண்ணி தூரம் எடுத்துட்டு அந்த முக்கில் ஒரு வெட்டு வெட்டி விட்டு நம்ம அந்த கழுத்தை திருப்பினோம்னா நல்லா ஃபினிஷிங்காக அழகாக இருக்கும். பாருங்கள், இப்போ நான் அதில் வந்து கேன்வாஸ் தெரியுதா, இதை நம்ம அந்த கழுத்து துணியை கட் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு திருப்பி பார்த்தா கழுத்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இனிமேல் நம்ம இந்த லைனிங் கிளாத்தை திருப்பி போட்டு கவர் பண்ணி தைச்சி எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு திரும்ப எல்லா துணியுமே சுற்றி லைனிங் லைனிங்கும் சுடிதார் துணி எல்லாம் சுற்றி லைனிங் எல்லாம் செட் பண்ணி கட் பண்ணி தூரம் எடுத்துடணும். அதே போல் பின் பீஸையும் அதே மாதிரி தைக்கணும். பின் பீஸையும் அதே மாதிரி தைச்சி ரெண்டையும் ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, சுடிதாரில் கீழே லைனிங் கிளாத்தை வந்து நம்ம எக்ஸ்ட்ரா விட்டு தைச்சிருப்போம், அதிகமாக இருக்கும். இந்த சுடிதார் துணியை விட லைனிங் கிளாத்து எக்ஸ்ட்ரா இருக்கும். அதை நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு கீழே அடியில் வந்து லைனிங் கிளாத் வந்து சுடிதாரை விட ஒரு ஒன்றரை இன்ச்சாவது கம்மியாக தான் இருக்கணும். இல்லைன்னு சொன்னால் நம்ம போட்டிருக்கும் போது அது கீழே சுடிதாரை விட அதிகமாக கீழே வந்து தெரிய வரும். அதனால் நம்ம ஒரு ஒன்றரை இன்ச்சு இல்லைன்னா ரெண்டு இன்ச்சு கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கு அந்தளவுக்கு கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை மடித்து தைச்சிக்கிடணும். பாருங்கள், இப்போ வந்து சுடிதார் லைனிங் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். இப்போ வந்து இந்த சுடிதாருக்கு வந்து ஒரு பப் கை தான் வச்சுருக்கோம். மேலே வந்து ஒரு ஏழு சுருக்கு வச்சு கீழே வந்து சுருக்கு கிடையாது, ஒரு ஒன்றரை இன்ச்சோ ரெண்டு இன்ச்சோ அளவுக்கு நம்ம தைச்சி அது ஒரு வித்தியாசமான கை. இது உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா பார்த்து தைச்சிக்கோங்க, தெரியாதவங்க பார்த்து பழகிடுங்க. இது இப்போ எல்லோரும் சின்ன பிள்ளைங்க சட்டைக்கும் வச்சு தைக்கிறாங்க, சுடிதாருக்கும் நிறைய பேர் வச்சு தைக்கிறாங்க. இது பாருங்கள், இப்போ இதில் ஒரு ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு இதை கீழே தைச்சிட்டு தைச்சதில் ஒரு ஒன்றரை இன்ச்சு தைச்சதில் அந்த துணி எக்ஸ்ட்ரா இருக்கும். அந்த துணியை நம்ம என்ன பண்ணணும், ரெண்டாக மடித்து அதில் மடக்கி கொடுக்கணும். கொடுத்து அதில் ஒரு தையல் போட்டு எடுத்துட்டு திரும்ப நம்ம ல சுடிதாரில் வந்து இன்னொரு கலர் இருக்கும், அந்த கலரை எடுத்து கைக்கு பார்டருக்காக மடித்து ஒரு ஒன்றரை இன்ச்சோ ரெண்டு இன்ச்சோ அளவுக்கு நம்ம மடித்து தைச்சி கொடுத்துட்டு அதில் ஒரு மூணு தையல் போட்டுக்கணும். ஃபஸ்ட்டு மடித்து தைக்கிறது போக இன்னொரு கால் இன்ச்சு அளவில் ஒரு தையலும் அடியில் ஒரு கால் இன்ச்சு அளவுலேயும் ஒரு தையலும் வச்சு தைச்சோம்னா கை பார்க்கறக்கு அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் சுடிதாரில் இந்த கையை வச்சு பாருங்கள், ரெண்டு கையுமே ரெடி ஆகிட்டு இது சுடிதாரில் ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு அதில் கையை வச்சு தைக்க வேண்டியதான். இப்போ இந்த கழுத்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், கவர் பண்ணி தைச்சதுனால.
ஷோல்டர் இப்போ ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணணும், திரும்ப கையை வச்சு அதில் ஜாயின் பண்ணணும். கை ஜாயின் பண்ணி எடுத்துட்டு திரும்ப உடம்பு சைடு பிடிக்கணும். சைடு பிடிச்சி தைக்கும்போது என்ன பண்ணணும், அந்த உடம்பு நம்ம ஒரு இன்ச்சு விட்டுருப்போம் தை தைக்கிறதுக்கு. அந்த ஒரு இன்ச்சில் நம்ம ஒரு முக்கால் இன்ச்சு தான் தைக்கணும். முக்கால் இன்ச்சு தைச்சிட்டு கீழே ஒரு ஓப்பன் உயரம், இந்த சைடில் ஓப்பன் போடுறதுக்கான உயரத்தில் வந்து ஒரு பதிமூன்றரை நம்மளுக்கு இருக்குதுன்னு சொன்னால் நம்ம என்ன செய்யணும், பதிமூணு இன்ச்சிலேயே ஒரு வெட்டு வெட்டி விட்டுறணும். லைட்டாக ஒரு அரை இன்ச் அளவுக்கு வெட்டி விட்டுறணும். நம்ம தைக்கும்போது பதிமூன்றரை அளவுக்கு தைக்கணும். அந்த முக்கால் இன்ச் அளவு கேப் விட்டு தைக்கணும். இப்போ ஒரு இன்ச்சு விட்டுருப்போமா, நம்ம அங்கேருந்தே ஒரு முக்கால் இன்ச்சு அளவில் தைச்சி கொண்டு வந்து அதில் சொட்டை தையல் போட்டு முடித்து எடுக்கணும். திரும்ப நம்ம என்ன பண்ணணும், அந்த மேலேருந்தே கை எவ்வளோ தேவையோ, நம்மளுக்கு கை நுனிக்க எவ்வளோ இருக்குதுன்னு இருக்கும். இப்போ அஞ்சுனா அஞ்சு, அஞ்சரைனா அஞ்சு, அஞ்சரை அந்த அளவுக்கு கையை தைச்சி இதில் முக்கால் இன்ச்சு தான் நம்ம தைச்சிருப்போம். நம்ம விட்டுருக்கிறது ஒரு இன்ச்சு விட்டுருப்போம். அப்போ அந்த கால் இன்ச்சு அளவுக்கு நம்ம என்ன செய்யணும், அப்படியே தைச்சிட்டு வரணும். தைச்சி கீழே கொண்டு வரும்போது அந்த ஓப்பன் தைச்சி வச்சுருப்போம், அந்த இடத்துல கரெக்டாக வந்து அந்த தையலுக்கு மேலே வந்து முடிச்சிடணும். முடிச்சுட்டு திரும்ப நம்ம பாடி அளந்து பார்க்கும்போது நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா இருக்குது, இடுப்பு கொஞ்சம் லூஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் ரொம்பவும் இடுப்புலையே தைச்சிக்கிட்டு இருந்தால் அந்த பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது போட்டிருக்கும்போது. நம்ம என்ன பண்ணணும், முதுகில் பின்னாடி அந்த ரெண்டு டாட் பிடிப்போம். அந்த ரெண்டு டாட் பிடிச்சி எடுத்துட்டோம்னா சுடிதார் போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. முன்னாடியும் தைக்கலாம், நாலு சைடு நாலுமே தைக்கலாம். இல்லை வேண்டாம் அப்படின்னு சொன்னால் நம்ம பின்னாடி மட்டுமாவது ரெண்டு தையல் போட்டோம்னா போடுறதுக்கு நல்லாயிருக்கும். சுடிதார் போட்டிருக்கும்போது பிள்ளைங்க போட்டிருக்கும்போது அந்த இடுப்பு சைடு ஒரு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. திரும்ப என்ன பண்ணணும், நம்ம அந்த பின்னாடி ஓப்பன் சைடு வந்து ஓப்பன்லாம் தைச்சி முடிச்சாச்சு. இப்போ கீழே மடித்து தைக்கணும். கீழே மடித்து தைக்கிற இடத்துல நம்ம கால் இன்ச்சு கால் இன்ச்சும் ஒரு பாயிண்ட்டும் கொஞ்சம் கால் இன்ச்சை விட கொஞ்சம் கூட மடித்து தைச்சி முடித்து தைச்சி எடுத்துடணும். தைச்சி நாலு பக்கமும் தைச்சி எடுத்துட்டு திரும்ப அதில் ஒட்டுலேயும் ஒரு தையல் போடணும். இந்த தைச்சி முடிச்சிருப்போமே, அதுக்கப்புறம் அந்த சைட்லேயும் ஒரு தையல் அதே போல் போட்டு எடுத்து கொண்டு வந்தோம்னா பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இந்த சுடிதாரில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த சுடிதார் வந்து ஒரு பிளெயின் சுடிதார். பிளெயின் சுடிதாருங்கிறனால பேண்ட் ஃபிட்டில் வரக்கூடிய கலர் துணியை எடுத்து தான் நான் கீழே பார்டரில் கொடுத்துருக்கேன். இதே போல் கைக்கும் கொடுத்துட்டு கழுத்துலேயும் நம்ம கொடுத்தோம்னா அந்த சுடிதார் பிளெயின் சுடிதாராக தெரியாது. பிளெயின் சுடிதார் கிடச்சதுன்னு சொன்னால் டிசைன் பேண்டு வந்து டிசைன் பேண்டாக கிடைக்கும். நம்ம அதை வந்து இப்படி எடுத்து வச்சோம்னா இந்த சுடிதார் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். பின்னாடி கயிறு போட்டு கயிறில் தொங்குற அந்த குஞ்சானுக்கும் நம்ம அந்த பேண்ட்டு பிட்டிலேருந்து எடுத்து தொங்க விடணும். ரெண்டு ரெண்டு எண்ணம் போடலாம், மூணு எண்ணம் போடலாம், நம்ம விருப்பம்தான். அப்போ இந்த சுடிதார் வந்து பிளெயினாக தெரியாது, நல்லா அழகாக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் நான் நிறையா சுடிதார் மாடல் கழுத்து வச்சு மாடல் கழுத்து வச்சு தைச்சி போடுறேன். இந்த சுடிதாருக்கு பாருங்கள், கழுத்தில் ஒரு மூணு பட்டன் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அந்த மூணு பட்டன் வச்சதுனால அந்த சுடிதார் நல்லா எடுப்பாக தெரிஞ்சுது. இதே மாதிரி உங்களுக்கு முடியும்னா வச்சு தைச்சி போட்டு பாருங்கள். பாய்.